ஹாய் எவ்ரிபடி, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அனீமிக்கா இருக்காங்க, இரும்பு சத்து அவங்க உடம்புல இல்லை அப்படின்னு சொல்லிலாம் டாக்டர் வந்து சொல்லுவாங்க. ரொம்ப அனிமிக்கா இருக்காங்க, இரும்பு சத்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து டேட்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. டேட்ஸ் வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறோம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ எடுத்துக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். பட் அதை விட எதுல இரும்பு சத்து ஈஸியாக நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரை நிறைய சாப்பிட்டு வாங்க. கீரையில வந்து உங்களுக்கு இரும்பு சத்து நிறையவே இருக்கு. ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து நம்ம கீரையிலேருந்தே கிடைச்சிடும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈரல் சொல்லுவாங்களா, ஈரல், அதுல வந்து ஒரு நாலு துண்டு ஈரல் நீங்க சாப்பிட்டு வந்தாலே போதுங்க, கண்டிப்பா உங்களுக்கான இரும்பு சத்து அதுல இருந்து கிடைச்சிடும். செகண்ட் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி. இதெல்லாம் வந்து விட்டமின் ஏ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பப்பாளி சாப்பிட சொல்லுவாங்க. விட்டமின் சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இந்த ஆரஞ்சுல இருக்குன்னு சாப்பிட சொல்லுவாங்க. அண்ட் then calcium வந்து பாலில் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாமே நம்ம நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அதில் இருக்கிற சத்து ஒரு நாளைக்கு தேவையான சத்து நமக்கு கிடைக்கும். பட் இது எல்லாத்தையும் விட எதுல நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு நிறைய சத்து கிடைக்குது, விட்டமின் ஏ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரட்ல கிடைக்கும், சக்கரவள்ளி கிழங்குல கிடைக்கும். ஒரு ரெண்டு துண்டு கேரட்டு, ரெண்டு துண்டு த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு விட்டமின் ஏ கிடைச்சிரும், சரிங்களா? விட்டமின் சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவா பழம் அண்ட் then நெல்லிக்காய், இதில் வந்து விட்டமின் சி இருக்கு. இதை நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்கனாலே போதும், விலையும் கம்மி, ஈஸியாகவும் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய சத்துமே உங்களுக்கு அதில் இருக்கு. அண்ட் கால்சியம் வந்து பால் தான் குடிக்கணும் அப்படின்றது கிடையாது, ராகி நீங்க எடுத்துக்கலாம். ராகில வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்கு. அண்ட் then எள்ளு, எள்ளு வந்து நீங்க எள்ளு கேக்லாம் நிறைய விற்கிது, சாப்பிடலாம். எள்ளு சட்னி செஞ்சு சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கால்சியம் சத்து, உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான சத்து கிடைக்கும்.